ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையிலான டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருது. இந்த டெஸ்ட் தொடரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணியில பல வந்து முக்கியமான வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. அதுல மிக முக்கியமான வீரர்கள் வந்து முரளி விஜய் அண்ட் ஷிகர் தவான் அண்ட் ரோஹித் சர்மா. அப்படி இருக்கிற ஒரு தருவாயில வந்து கே எல் ராகுல் வந்து தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை வந்து செமையா மிஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில அவர் ரன்கள் எதுவும் எடுக்காம வந்து விக்கெட் ஆயிட்டு வெளியேறியிருந்தாரு. இதனால மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்திருக்கு. ஏன்னா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில அவர் சரியா விளையாடாத பட்சத்துல கண்டிப்பா அவரால் ஆஸ்திரேலியன் தொடருக்கு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கும். கே எல் ராகுலை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து தொடர்லயும் வந்து சொதப்பி இருந்தாரு. ஆனாக்கா டி டுவெண்ட்டி போட்டிகள்ல மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. இருந்தாலும் கூட அவரால் டெஸ்ட் போட்டிகளை தொடர்ச்சியா வந்து தன்னுடைய ஃபார்மை காட்ட முடியல. இப்போதைக்கு இந்தியால நடக்குது, அதுவும் வந்து வெஸ்ட் இண்டீஸ் அணி ரொம்ப ஃபார்ம் அவுட்ல இருக்க ஒரு அணிகிட்டே அவரால் திறம்பட ஒரு சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால கண்டிப்பா அவரால் வந்து ஆஸ்திரேலியன் தொடருக்கு வந்து போக முடியுமான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில இருக்கு. ஆனாலும் கூட அவர் இரண்டா டெஸ்ட் போட்டியில சிறப்பா ஆடும் பட்சத்துல அவருக்கான வாய்ப்பை அவர் வந்து தக்க வைக்கிறதுக்கான மிக அதிக அளவுல இருக்குன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து கே எல் ராகுல் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லைன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியன் தொடர்ல இவங்க தான் வெயிட்டான பேரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க யார் ஃபீல் பண்றீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.